ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி முப்பத்தைந்தாவது ஸ்லோகம். இதுவும் போன ஸ்லோகம் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. ஆராத்ய நூனம் அசுரார்தன பாதுகே த்வாம் ஆமுஷ்மிகாய விபவாய சகஸ்ரதளபத்ரைஹ மன்வந்தரேஷு பரிவர்த்திஷு தேவி மர்த்யாः பர்யாயதः பரிணமந்தி சஹஸ்ரநேத்ராः. ஆராத்ய நூனம் அசுரார்தன பாதுகே த்வாம் ஆமுஷ்மிகாய விபவாய சஹஸ்ரபத்ரைः மன்வந்தரேஷு பரிவர்த்திஷு தேவி மர்த்யாः பர்யாயதः பரிமண பரிம பரிணமந்தி பரிணமந்தி சகஸ்ர நேத்ராஹ. இதில் பெருமான அசுரார்தன பாதுகே, ஜனார்தன பாதுகேன்னு சொன்னார், மதுசூதன பாதுகேன்னு சொன்னார். இந்த இடத்துல அசுரர்களை அழிக்கும் பெருமானின் பாதுகேன்னு அசுரார்தன பாதுகே அப்படின்னு வித்தியாசமாக கூப்பிடுறார். தேவி தேவியே ஆச்சான் துவாம் தேவரீரை ஆமுஷ்மிகாய விபவாய ஸ்வர்கலோக சுகங்கள், ஆமுஷ்மிகாய அது இந்த ஊரில் இல்லாத சுகம், விபவாய பதவி, ஸ்வர்கலோக சுகங்களையும் பதவியையும் வேண்டி போன பாசுரத்தில் பெரிய போன ஸ்லோகத்தில் பெரிய பதவி வேண்டின்னு சொன்னார். இந்த இடத்துல ஸ்வர்கலோக பதவியை சொல்லிட்டார். சகஸ்ர பத்ரைஹி ஆயிரம் இதழ்களுள்ள தாமரை மலரால், ரொம்ப முக்கியம், சாதாரண தாமரை மலரில் ஆயிரம் இதழ்கள் உள்ள தாமரை மலர்களால் ஆராத்திய ஆராதனை செய்பவர்கள். என்ன பண்ணோம், ஆய அவளுக்கு சொர்க்கலோக ஆசை, அங்கே பதவியும் வேணும்னு ஆசைப்படுகிறவர்கள் ஆயிரம் இதழ் இதழ்கள் உள்ள தாமரை மலர்களால் ஆராதனை செய்பவர்கள். அவர்கள் குறைந்த அளவு நூனம் கொஞ்சம் துளி இந்த துளியாவது நடக்கும் அவளுக்கு. என்ன மன்வந்தரேஷு பரிவர்த்திஷு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற மன்வந்தர காண காலக்கணக்கிலே, மன்வந்தரன்னா அது பிரம்மாவோட காலக்கணக்கு. ஸோ இப்போ நடக்கிற இந்த மன்வந்தர கால காலக்கணக்கிலேயே மர்த்தியாக அவர்கள், மனுஷர்கள்னு அர்த்தம், மார்டல்னு அர்த்தம் கரெக்டாக இங்கிலீஷில். ஆனால் மர்த்தியாக அவர்கள் பர்யாயதா நீண்ட நாட்களுக்கு, கொஞ்ச நாட்களுக்கு, நீண்ட நாட்களுக்கு சகஸ்ர நேத்ராகா ஆயிரம் கண்களுடைய இந்திரனாக பரிணமந்தி மாற்றப்பட்டு வாழ்வார்கள். அவர்கள் இந்திரனாக மாற்றப்படுவார்கள். அவர்கள் நீண்ட நாட்களுக்கு இந்திரனாகவே வாழ்வார்கள். எவர்கள்? ஆயிரம் இதழ்கள் உள்ள தாமரை மலரால் பாதுகையை அர்ச்சிப்பவர்கள். அவர்கள் சொர்க்கலோக சுகங்களிலும் சொர்க்கலோக பதவியிலும் ஆசை உடையவர்கள். அதனால் அவ பண்ணால் அவர்கள் இந்திரனாகவே ஆகிவிடுவார்கள் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக தான் ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சாரி. ஆராத்ய நூனம் அசுரார்தன பாதுகே த்வாம் ஆமுஷ்மிகாய விபவாய சஹஸ்ரபத்ரைः மன்வந்தரேஷு பரிவர்த்திஷு தேவி மர்த்யாः பர்யாயதः பரிணமந்தி சஹஸ்ரநேத்ராः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.